எந்த சைடு பிக்கிறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்.
அந்த வந்து அதாவது இந்த இருக்குல்ல பிரதர், இப்படி போடுங்க பிரதர், இப்படி போட்டு இருந்தவருங்களே இதுக்குள்ளே கையை விடுங்க,
ம். ம்.
அவ்வளோதான். இந்த இருக்குங்களா, இதுக்குள்ளே எடுங்க,
ம். ஓ! நானும் எந்த சைடு பிக்கிறது அப்படின்னு தெரியாம நான் சரி அப்படியே எடுத்து நீங்க கடிப்பீங்க அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியே பிக்கணும். இந்த இருக்குல்ல இந்த எலும்பு, இந்த க இதை வந்து இப்படி உடச்சிருங்க.
ம். ம்.
உடச்சிட்டு
ஒரு நண்டு மட்டும் அரை கிலோ இருக்கும் போலயே சார். ஆ இருக்கும்ல சார்?
ஆமாம் இருக்கணும்ல, அப்போ சதம் இருக்கும்.
ஆ.
இதை இப்படி எடுத்து
ம்.
இது போயிருக்கீங்களா, நல்லி எலும்புல ஆம்லேட்டு,
ஆமா.
நண்டுல ஆம்லேட்டு, இந்த சதையை எடுத்து போடுவோம்.
ம். ம்.
அது மதுரைக்காரங்கள்ட்ட தான் ஃபேமஸ்ஸு.
ம்.
அம்மா மிஸ்னு ஒரு மிஸ் இருக்குது.
ம்.
இந்த சதையை எடுத்து ஆம்லேட்டாக போடுவாங்க.
ம்.
அப்புறம் இறாலை அரைச்சி ஆம்லேட்டாக போடுவாங்க.
ம். ம். நண்டு ஆம்லேட், எறா ஆம்லேட் அது மாதிரி.
ஆமாம்.
ம். சார் இப்போ நிறைய பேர்ட்ட நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல, அந்த முழு கோழி, அந்த முழு மீனா இருக்கட்டும், நண்டா இருக்கட்டும், அப்படியே எடுத்து நைட்லாம் சாப்பிடுவோம் அப்படின்னா, நீங்க எனக்கு முழு மீன், அந்த முழு லெக் பீஸ் அப்படியே எடுத்து சாப்பிடுங்க. ம். <laughs> என்ன மீன் இது? சங்கரா மீனா சார்?
ம்
ஆ.
வந்து மீன் முள்ளெல்லாம் புளிஞ்சிடணும். அந்த மீன் முள்ளில் வந்து விஷயம் நிறையா இருக்குது.
ம்.
இந்த வடிவேலு வரல தம்பி, ஒரு ஆட்டம் குடிச்சிட்டேன்னா கொடப்பட கடை கொடப்படணும்ல, நம்ம திண்டு முழுங்கிடணும்.
ம். ம். இவ்வளோ சாப்பிட்றோம்ல, எனக்கெல்லாம் இப்போ இப்பயே வந்து வயிறு ஃபுல்லாயிடுச்சு. அந்த கேலரி வந்து இவ்வளோதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது, அதுக்கு மேலே சாப்பிட்டா வந்து நமக்கு கெடுதல் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல. என்னைக்காச்சும் இது மாதிரி சாப்பிடலாமா எப்படி? உங்களுடைய இதை சொல்லுங்க.
இல்லை பிரதர், இன்ஜின் கரெக்டாக இருந்தால் நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும், நல்லா வாக் பண்ணணும்,
ம். இன்னைக்கு அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா நாளைக்கு உடற்பயிற்சி எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக இருக்கும். நல்லா கம்மாயில் போய் நீச்சல் அடிக்கணும்.
ம்.
இந்த கம்மா இந்த அளவுல இருந்து அந்த அளவுக்கு நீச்சல் அடிச்சு நான் போயிடுவேன்.
ம்.
அதே மாதிரி இங்கே முங்குனேன்னு வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் நான் எந்திரிச்சிடுவேன். முங்கு இப்போ வரைக்கும்
ஆ.
சாப்பிட பெருசு இல்லை, அது ஜீர்ணிக்கிறதுக்கு உங்கள் உடல்ல வந்து இது வேணும்.
ம். ஆ.
அந்த அளவு நீங்கள் பார்க்கணும்,
ம்.
அப்போ சரியாக இருக்கும்.
ம்.
ம்
இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னா நாளைக்கு கொஞ்சம் உடற்பயிற்சி கொஞ்சம் சேர்த்து பண்ணிக்கணும்.
இல்லை நீங்கள் உடல் பயிற்சி எப்பயுமே பண்ணுங்க, இன்னைக்கு சாப்பிட்றதுனாலலாம் சொல்லாதீங்க.
இல்லை ரெகுலராக பண்ணுறவங்க சொல்கிறேன்.
ம் அவ்வளோதான்.
ம்.
ஒரு எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சிட்டு போகுது.
ம்.
இது எப்படின்னா எல்லா ஐட்டத்தையும் போய் போட்டு குழப்பி அடிக்கிறதுக்கு.
ம்.
இது இலையில போட்டு குழப்பினீங்கன்னு வச்சுக்கலே ஓடிடும்.
ம். ஆமாம்.
சால்னா, தயிர் வெங்காயம், இதுக்கு இதெல்லாம் கறி தான் கொஞ்சம் லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னு வைங்களே அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால தான் அந்த கு கும்பா எப்பயுமே வச்சிருவேன்.
மினி மிக்சி மாதிரி.
அதே இது கோல்டில் வச்சுருந்தேன்.
ஆ.
ஒரு கொடைக்கானல் ஒரு எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அங்கே ஒரு காரு ஒரு எட்டு மாதம் அங்கே நிப்பாட்டி சொல்ல வந்துருச்சு.
ம்.
அதில் யாரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம்.
அதனால அந்த கோல்டை விட்டுட்டு எல்லாமே வெள்ளியில் வாங்கிட்டேன்.
ம். வெண்கலத்திலே வச்சிருப்பாங்க. அந்த காலத்துல அந்த வெண்கல கும்பா அப்படிங்கிறது ரொம்ப ம்.
நாங்கள் சாப்பிட்டோம் வெங்கல கும்பாலாம் சாப்பிட்டதுன்னா, வெங்கல கும்பால வச்சு இந்த மாதிரி கும்பா வச்சு கும்பாலாம் கஞ்சி ஊற்றி குடிப்போம்.
ம், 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 ம்.
சின்ன வெங்காயத்தை பிச்சு போட்டு.
ம்.
அப்போ நான் சொல்கிற ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நெல்லிச்சோறுன்றது பெருசாக இருக்கும் எங்களுக்கு.
ம். ம், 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 ம்.
கூழு தான் இருக்கும்.
ம்.
பணக்கார வீட்டில் மட்டும் நெல்லிச்சோறு இருக்கும்.
ம்.
அப்போ அவங்க ஊரில் கறிக்குழம்பு மாமலப்பா அப்படின்னு கையை மோந்து வைப்பாங்கல்ல ஒரு காலத்தில்.
ம், ம்.
கிராமத்தில் வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துட்டாங்கன்னா பொம்பளை வைவாள், ஏண்டா அவனை அவனை கிளப்பு கடைக்கு போயிருக்காடா, கிளப்பு கடை அதுக்கு பேர்.
ம். ம், ம்.
அப்போ பாருங்க, கிளப்புன்றது இப்போ வேறையா சொல்கிறோம்.
ம். கிளப்பு.
அப்போ ஆ அப்போ வந்து க கிளப்பு கடையில் போய் சாப்பிட்டு வர்றான்னு கேட்பாங்க.
ம். ம்.
ஹோட்டலில் கூட சாப்பிட்றது பெருசுன்னு பார்ப்பாங்க.
ம், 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 ம்.
அப்படின்னா நம்ம கஷ்டம் கஷ்டம்லாம் பார்த்தவங்க நம்ம. அந்த கஷ்டத்தையும் நான் பார்த்தவன்.
ம், ம், ம். ம்.
இப்போ நெல்லிச்சோறுனா பெருசுன்னு பார்த்த காலங்களும் இந்த மதுரையில் நாங்கள் ஓட்டின காலம், இன்னைக்கு இவ்வளோ ஐட்டம் வச்சு சாப்பிட்ற காலங்களும் இதையும் பார்க்குற காலம்,
ம். ம்.
எல்லாத்தையும் அதை இது பண்ணிட்டோம்.
ஆ.